கண்ட கிளீனரெல்லாம் வாங்குறதுக்கு முன் இத ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. வீட்டையே புதுசு மாதிரி மாற்றிடும். வீடு சுத்தம் என்பது நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஒரு வீடு சுத்தமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் எப்போதும் இனிய வாசனையுடன் இருக்க வேண்டும் என்றால் வீட்டை துடைக்கும் தண்ணீரில் சில இயற்கை பொருட்களை சேர்த்தால் போதும். முதலில் ஒரு பக்கெட்டில் தேவையான அளவு தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் 3 கற்பூரங்களை நன்றாக பொடியாக்கி சேர்க்க வேண்டும். பின்னர் சிறிதளவு கல்லுப்பு, கொஞ்சம் ஜவ்வாது, மிக குறைந்த அளவு மஞ்சள் தூள் ஆகியவற்றையும் சேர்த்து அனைத்தையும் ஒன்றாக கலக்க வேண்டும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு வீட்டின் தரையை துடைத்தால் சாதாரண சுத்தத்தை விட அதிகமான பளபளப்பும் நீண்ட நேரம் நிலைத்திருக்கும் நறுமணமும் கிடைக்கும். இந்த முறையில் வீட்டை துடைப்பதால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கின்றன. கற்பூரம் வீட்டில் உள்ள துர்நாற்றத்தை நீக்கி காற்றை தூய்மைப்படுத்த உதவுகிறது. கல்லுப்பு தரையில் உள்ள அழுக்கு மற்றும் கிருமிகளை அகற்றும் திறன் கொண்டது. ஜவ்வாது வீட்டுக்குள் இனிய மணத்தை பரப்பி மன அமைதியை அதிகரிக்க செய்கிறது. மஞ்சள் தூள் இயற்கையான கிருமி நாசினியாக செயல்பட்டு நோய் தொற்று ஏற்படும் வாய்ப்புகளை குறைக்கிறது. இதனால் வீடு சுத்தமாக இருப்பதோடு குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகிறது. இன்றைய காலத்தில் ரசாயன கலந்த சுத்திகரிப்பு திரவங்களை அதிகம் பயன்படுத்துவதால் உடல்நல பாதிப்புகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. அதற்கு மாற்றாக இத்தகைய இயற்கை முறைகளை பயன்படுத்தினால் செலவு குறையும், உடலுக்கு தீங்கும் ஏற்படாது. தொடர்ந்து இந்த முறையை பின்பற்றினால் வீட்டில் நேர்மறையான சூழல் உருவாகும். சுத்தமும் நறுமணமும் நிறைந்த வீடு மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சிறிய முயற்சியால் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த முறையை அனைவரும் தினசரி வாழ்க்கையில் கடைபிடிப்பது பயனுள்ளதாக இருக்கும்.